அச்சாரம் நேயர்களுக்கு வணக்கம். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தென்மண்டல தலைவர் உயர்திரு மதிப்பிற்குரிய Kushi Senthil அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். வணக்கங்க.
வணக்கம்.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கிங்க.
Accharam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரை மாவட்டத்தில் உள்ள மயிச்சியம் பகுதியில் பிறந்து வளர்ந்தேன். என்னோடய இளமை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வைகை ஆற்றில் வந்து அடிக்கடி வெள்ளங்கள் வரும். அப்போ கரையோரம் இருக்க மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க, அதிக லெவலில் பாதிக்கப்படுவாங்க. வீடு வாசல்லாம் இழந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா என்னால் இயன்ற உதவிகளை அங்கே எப்போதும் செஞ்சுக்கிட்டு வந்தேன். ஆனால் அது சிறிய அளவாக தான் இருந்துச்சு. அது ஒரு அமைப்பு ரீதியான ஒரு இதில் இருந்து செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக மக்களுக்கு போய் சேருமே அப்படின்றனால ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து நம்ம அந்த தலைவர் வழி பின்னாடி போனோம்னா நல்லா இருக்குமேன்றதுக்கு ஒரு முடிவெடுத்தேன். அப்போது எனக்கு ஒரு சிறந்த தலைவராக எனக்கு தோணுனது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் தான். அவர் வழியில் நான் பயணிக்க ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து சிறு வயதிலிருந்து ஆரம்பித்தேன். இன்றைக்கி படிப்படியாக உயர்ந்து எனக்கு இன்றைக்கி தென்மண்டல தலைவராக இன்றைக்கி நான் இருந்துக்கிட்டு இன்னமும் நிறையா விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நிறையா பெரிய லெவலில் அரசிடம் இருந்து என்னுடைய சமுதாய மக்களுக்கும் பிறர் சமுதாய மக்களுக்கும் என்னால் இயன்ற அளவுல என்னென்ன போராடி வாங்கி தர முடியுமோ அதெல்லாம் பெற்றுக் கொடுத்துக்கிட்டு இப்போ இருக்கோம் நாங்கள்.
உங்கள் சமுதாயத்துக்கு மட்டும் தான் செய்வீங்களா, இல்லை பிற சமுதாயத்துக்கும் செய்வீங்களா? நீங்கள்
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுக்கு நான் சொல்லணும்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பற்றி நான் உங்களுக்கு முதல்ல சொல்லணும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து ஒரு தேவர் சமுதாயம்ன்றதுல பிறந்து வளர்ந்தவர் தான். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவருடைய சொத்து பத்து அனைத்தையும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எழுதி வச்சிருக்காரு. அந்த வழியில் வந்தவர் தான் எங்கள் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள். அவர் வாண்டையார்னு சொல்கிறத விட கொடைவள்ளல்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கொடைவள்ளல் இன்றைக்கி அனைத்து சமுதாயத்துக்கும் அன்னையில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் சேரணுன்ற வகையில் சில ஊர்களில் ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. இலவச திருமணங்கள், சமீபத்தில் மதுரையில் கூட இலவச திருமணங்கள், அதில் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மற்ற எல்லா சமுதாயத்தையும் நரிக்குறவ சமுதாயத்துக்கு பண்ணி வச்சோம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு பண்ணி வச்சோம், எல்லா சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கும் நாங்கள் இப்போ இலவச திருமணம் பண்ணி வச்சோம். இது மாதிரி பல அன்னதான திட்டங்களையும் எங்கள் தலைவர் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களையும் தொடங்கி வச்சு வந்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்ற இதில் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் நாங்கள் பிரிவினை பார்க்கலையே.
தேவரையா வழியில் ஸ்ரீதர் வாண்டையார் வந்து உங்கள் சமூகத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா சமூகத்துக்கும் நல்லா செஞ்சு வராரு. உங்கள் சமூகம் சார்ந்து ஏதாவது அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
ஆமாம், எங்கள் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்கிறாரு, அரசுகிட்ட பல்வேறு கோரிக்கை நாங்கள் வச்சுருக்கோம். அதில் முக்கியமாக ஜாதிவாரி கணக்கெடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கோம். சமயத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தில் கூட மக்கள் தொகை கணக்கு எடுத்திருக்காங்க. அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கும் எடுத்திருக்காங்க. அதை ஜாதிவாரி கணக்கு எடுத்ததுனால தான்
ஒரு நிமிஷம், இந்த சாதி வாரி கணக்கு எடுத்தான்றீங்க, ஜாதியே வேணாம்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் சாதி வாரி கணக்கு எடுக்கணும்னு சொல்கிறீங்களே, அது என்ன?
அதைத்தான் சொல்ல வர்றேன். அந்த ஜாதிவாரி கணக்கு எடுத்ததுனால தான் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் சேர வேண்டிய இடஒதுக்கீடு எல்லா சமுதாய மக்களுக்கும் சேர்ந்துருக்கு. அது மாதிரி நீங்கள் தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கு எடுத்தால் தான் எங்கள் சமுதாய மக்களுக்கு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு, எங்களுக்கு எங்களுடைய தொகை, எங்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எங்களுக்கு என்ன இது சதவீதம் இருக்கோ அதுக்கு தகுந்த இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். ஏன்னா அது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய மக்கள் இன்னும் அதே நிலையில் இருக்க முடியாதுல்ல. நான் இப்போ எங்களோட தலைவர் வந்து பசு முத்துராமலிங்க தேவரையா வழியில் வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் சமுதாய மக்களையும் அந்த வழியில் கொண்டுட்டு வரணும்ல. அப்போ எங்களுக்கு இடஒதுக்கீடு, தகுந்த இடஒதுக்கீடு வேணும். எங்களுக்கு பின்னாடி வர்ற மக்களுக்கு அது போய் சேரணும். அதுக்காகத்தான் எங்களுடைய தலைவர் ஒவ்வொரு இதுலேயும் சாதிவாரி கணக்கு எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு வர்றாரு.
உங்கள் சாதி வாரி கணக்கு எடுத்தால் உங்கள் சமூகத்துக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும்ல. அப்போ எங்களுடைய சமுதாய மக்களுக்கு நாங்கள் சில விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும். ரெண்டாவது அவங்களும் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும்ல.
உங்கள் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக சாதி வாரி கணக்கு எடுக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். என்னுடைய சமுதாயம்ன்றது ஒரு விஷயம் இருக்கட்டும், எங்களுடைய மக்கள்ன்றது ஒரு இருக்கட்டும், பொதுவாக எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு அந்தந்த சதவீதத்தை தகுந்தாப்புல அவங்களுக்கு உண்டான இது கிடைக்கும்ல.
ஓ, உங்கள் சமூகத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு மற்ற சமுதாயமும் பயன்படணும்னு சொல்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக எல்லாருக்கும் பயன்படும், எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதை வந்து மத்திய அரசு வந்து செய்யணும்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு மாநில அரசு வந்து அந்த கோரிக்கைகளை நாங்கள் மாநில அரசுக்கு தெரிவிக்கிறோம். அதைத்தான் நாங்கள் மத்திய அரசில் ஒவ்வொரு தடையும் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு கோரிக்கையாக எங்களோட பல்வேறு கோரிக்கைகளை இது ஒரு கோரிக்கையாக தமிழக அரசுக்கும் ஒவ்வொரு தடையும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக தான் தமிழக முதல்வர் இப்போ மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அது வந்து இந்த இந்த ஜாதிவாரி கணக்கெடுக்கணும்னு கடிதம் எழுதியிருக்காங்க. இது நிறைவேறினால் இது எங்களுக்கு மட்டும், எங்கள் சமுதாயத்திற்கு மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆண்ட சீமையான சிவகங்கை சீமையிலையும் மருதுபாண்டியர்களுக்கு செலவைக்க சொல்லி நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எங்களுடைய சமுதாயம், எங்கள் கட்சி மட்டும் இல்லாமல் அனைத்து எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தில் அனைத்து சமுதாயமும் இதை நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே சேர்ந்து தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய எங்கள் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை இதை ஒரு கோரிக்கையாகவே அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு பல்வேறு போராட்டங்களும் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அது எல்லாமே பண்ணிக்கிட்டு வர்றாரு. இது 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 மாதிரி
என்னென்னா இப்போ சொல்லும்போது இங்கே சென்னையிலே வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் மருது பாண்டியருக்கு சிலை வச்சுருக்காரு.
இல்லை, அது நல்ல விஷயந்தான். அதுக்கு முதல்ல தமிழக அரசு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய மூவேந்தர் முன்னேற்ற கட்சி சார்பாக முதல்ல நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
இது நல்ல விஷயந்தான். சென்னை தலைநகரில் மருதுபாண்டியர்களுக்கு சிலை இருக்கிறது எங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் அவர் ஆண்ட சீமை, மருதுபாண்டியர்கள் ஆண்ட சீமையில் அங்கே அவங்களுக்குன்னு ஒரு நினைவு இடமோ அங்கே வந்து ஒரு சிலை இருந்தால் அது அவங்கள கௌரவிக்கிற மாதிரி இருக்கும். அதுபோக எங்கள் சமுதாய மக்களுக்கும் அது ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருக்குது.
அரசியலுக்குள்ளே எப்படி நீங்கள் வந்தீங்க?
அதான் என்னோடய சிறு வயசில் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல, வைகை ஆற்றுல வந்து வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறையா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அது போக அந்த வெள்ளம் பாதிப்புக்கு அப்பாற்பட்டு நிறையா பொது சேவைகளில் எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு அதிகம். எனக்கு அப்போ இருந்தே எனக்கு பொது சேவையில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகம். இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் எல்லா பகுதியிலையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தோம். என்னோடய தலைமையில் ஒரு குழு அமைச்சு நான் எல்லாம் பண்ணிகிட்டு வந்தேன். இது சம்மந்தமான விளம்பரங்கள் கொஞ்சம் நிறையா போய்கிட்டு இருந்துச்சு. இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் உள்ள அன்னைக்கு உள்ள மாநில இளைஞரணி செயலாளர் மிசா தென்னவன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்னை வந்து சந்திக்கிறாரு. இப்போ நம்ம சமுதாயத்தில் ஒரு ஆளாக இருக்கீங்க, நீங்கள் இதை வந்து தனியாக ஏன் பண்ணுறீங்க, இதை நம்மளோட இணைஞ்சு தலைவர் ஒரு நல்ல தலைவர், அவர் கூட இணைஞ்சு நம்ம எல்லாம் சேர்ந்து பயணிப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அப்போ வாண்டையார் ஸ்ரீதர் வாண்டையார் தலைவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த டயத்தில் கேள்விப்பட்டதில் அதிகமான எங்கள் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய சேவைகள் அதிகமாக இருந்துச்சு. தென் மாவட்டத்தில் அப்போ ஒரு பெரிய படைபலம், பெரிய லெவலில் இருந்தார் அவர். ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கட்சி தான், ரெண்டே இந்த எங்களுடைய சமுதாயத்துக்கு ரெண்டே தலைவர்கள் தான் இருந்தாங்க அன்றைக்குள்ள. இன்றைக்கி எண்ணற்ற தலைவர்கள் நிறைய இருக்காங்க. இன்றைக்கி நிறைய தலைவர்கள் வந்துட்டாங்க. எங்கள் சமுதாயத்துக்குள்ள பிரிவினை தலைவர்கள்லாம் நிறையா வந்துட்டாங்க. அதெல்லாம் நாம் வரவேற்கிறோம், ஒன்றும் பிரச்சனை. ஆனால் எங்கள் அன்னைக்கு உள்ள அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாண்டையார் தான் முதன்மையான தலைவராக இருந்து செயல்பட்டார். அவருடைய செயல்பாடுகளை நான் நிறையா பார்த்தேன். நான் அவருடைய செயல்பாடுகள் நிறையா பார்த்ததில் அவர் நிறைய தான தர்மங்கள், மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு எப்படி நான் சொல்கிறது, தேவரையா அடுத்து நான் ஒரு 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 பொதுநல தலைவராக அவரை அன்னைக்கு பார்த்து தோணுச்சு. அப்புறம் சரி அவருடைய மிசா தென்னவனுடைய அழைப்பை ஏற்று நான் அன்னையிலேருந்து பயணித்து நானும் மிசா தென்னவனும் ஒரு பயணங்களை ஆரம்பித்தோம் நாங்கள். இப்படி தான் என்னோடய கட்சிக்குள்ளே இப்படி தான் உள்ளே நான் வந்தேன், இந்த கட்சிக்குள்ளே வந்தேன்.
மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் தலைவராக இருக்கீங்க, தென் மண்டல தலைவராக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு முன்னாடி இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வார்டு கவுன்சிலர் இருப்பாங்க, சேர்மன் இருப்பாங்க, இப்படிலாம் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் ஏதாவது நீங்கள் வார்டு கவுன்சிலரோ இல்லை சேர்மனோ ஏதாவது போட்டிட்டு இருக்கீங்களா? இல்லை அதுக்கு ஏதாவது உங்கள் பங்கீடு இருந்திருக்கா? உங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த நம்ம வார்டுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒன்று இருக்கும். பொதுவாக மக்களுக்கு அந்த வார்டில் இருக்கவங்களுக்கு, இல்லை கொஞ்சம் பெருசாக இருந்தால் அந்த ஊருக்கு இப்படி இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக
இப்போ வார்டில் வச்சுங்க, இப்போ நம்ம ஒரு வார்டு அப்படின்னா ஒரு 600லேருந்து 1000 ஓட்டு இருக்கும், ஒன்று அது செய்வாங்க. இல்லை அந்த ஊரில் ஒரு 2000 3000 மக்கள் இருப்பாங்க, ஒரு சேர்மனாக வருவாங்க.
கண்டிப்பாக
பட் நீங்கள் அந்த மாதிரி வார்டு கவுன்சிலராக சேர்மனாக எதாவது நின்றுருக்கீங்களா?
கண்டிப்பாக.
இல்லை யாராவது உங்களுக்கு வேண்டப்பட்ட நின்று உங்களுக்கு வேலை செஞ்சுருக்கீங்களா?
ம் இல்லை, அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற பகுதி வந்து என்னோடய வார்டு வந்து ரிசர்வ் தொகுதி.
அது எப்படி சொல்லுங்கள்.
இது என்னோடய வார்டு வந்து ரிசர்வ் தொகுதி. அதனால் அந்த இடத்துல நான் போட்டியிட முடியாது. நாங்கள் எங்களுடைய கட்சி சார்ந்து எங்கள் தலைவர் வந்து இப்போது admk dmk லாம் கூட்டணி கட்சியாக இருக்கும்போது, கட்சிகளில் கூட்டணியாக இருக்கும்போது அவங்க தேர்தல் நின்றுருக்காங்க. அதுக்காக நாங்கள் வேலைகள் பார்த்துருக்கோம், நிறைய வேலைகள் பார்த்துருக்கோம். அந்தந்த தொகுதியில் போய் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், தொகுதி சார்ந்து வேலை பார்த்துருக்கோம். அதுதான். மத்தபடி எங்களுடைய வார்டுக்குள்ளே எங்களுக்கு ரிசர்வ் வார்டாக இருந்தாலும் என்னோடய வார்டை வந்து நான் முழுமைப்படுத்தாமல் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுல்ல. என்னுடைய வார்டில் நான் நல்லது கெட்டது நிறையா செஞ்சுருக்கோம். அந்த பகுதியில் உள்ள ஒரு கவுன்சிலர் செய்கிறத விட எங்களுடைய பங்களிப்பு இருந்துச்சு, எங்களுடைய பங்களிப்பு அதிகமாகவும் இருந்துச்சு, ஒரு பக்கம் இருந்துச்சு. அதெல்லாம் கடந்து நான் மாவட்ட ரீதியாக எங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்தனால தான் நம்மளுடைய இந்த ஒரு அழைப்பு வந்து நமக்கு கிடச்சிச்சு. அந்த கட்சியில் ஒரு அழைப்பு கிடச்சிச்சு. இல்லைன்னா நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம்ல. ஆமாம்,
இப்போ நீங்கள் அரசியலுக்கு வர்றது வந்து சில வீட்டில் பிடிக்காது. ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு அரசியலுக்கு போகிறது வந்து செலவு அதிகமாகும், சில பேர் சொத்தெல்லாம் விற்று கட்சிக்கு செயல்படுவாங்க. உங்களுக்கு உங்கள் ஒய்ஃபு குழந்தைங்க இதுக்கு எப்படி துணையாக இருக்காங்களா, எப்படி இருக்காங்க?
கண்டிப்பாக என்னுடைய தாய் தந்தையும் சரி, என்னுடைய மனைவியும் சரி, இன்னும் என்னுடைய பிள்ளைகளும் இன்றைக்கி வரைக்கும் என்னை வந்து சமுதாய அமைப்பில் போகக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. என்னை இன்றைக்கி வரைக்கும் யாரும் என்னை வந்து இதனால் ஒரு நமக்கு பாதிப்பு வருது அப்படின்றதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு வந்து சமுதாய உணர்வு இருக்குது. எனக்கு சமுதாய உணர்வு, நான் பொது விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன்னு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் நான் போகிற எல்லா விஷயமும் நல்ல காரியத்துக்கு தான் போயிருக்குமே தவிர தவறான வழியில் நான் இது வரைக்கும் போகலை. அதனால் எனக்கு அவங்க என்னோடய வழியில் வந்து குறுக்க யாரும் நிற்கலை. நான் என்னோடய வழியில் நான் சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கிறனால அவங்க இது வரைக்கும் என்னை தடுக்கலை.
தடுக்கல. அரசியலுக்கு உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு.
கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் தென்மண்டல தலைவராக இருக்கீங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் உங்கள் இருக்கிற தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ போஸ்ட்டு அப்படி ஏதாவது ஆர்வம் உங்களுக்கு இருக்கா? இல்லை கட்சியில் அடிமட்ட தொண்டனா இது மாதிரி தலைவர், தென்மண்டல தலைவர் அது மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நம்மளும் அந்த தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ இருந்து, இல்லை ஏதாவது ஒரு பதவி, வார்டு கவுன்சிலர் இருக்குது, சேர்மன் இருக்குது, எம்எல்ஏ இருக்குது, எம்பி இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் ஏதாவது நின்று அந்த கட்சி நிற்கணும்னு ஆசைப்பட்டுருக்கீங்களா? இதை தலைமையில் சொல்லியிருக்கீங்களா?
அப்படி ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படலை. இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ ஒரு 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 எலெக்ஷனில் நிற்கணுன்ற ஆசை நமக்கு இல்லை. அதே சமயத்தில் எங்கள் கட்சி தலைமையில் என்ன முடிவெடுத்து எங்கள் கட்சி சார்ந்து யார் அனுப்பாட்டினாலும் அவங்கள நாங்கள் வெற்றி பெற செய்கிற அளவுக்கு தான் எங்களுடைய தொகுதியை நாங்கள் வேலை பார்த்துருக்கோம் இது வரைக்கும். கண்டிப்பாக அவங்கள நாங்கள் ஜெயிக்க வைப்போம், எல்லோரும் சேர்ந்து ஜெயிக்க வைப்போம்.
ஒரு தலைமை யார் சப்போஸ் உங்களே சொன்னால் அதுக்காக வேலை செய்வீங்க, இல்லை தலைமை யார் சொன்னாலும் அது கட்டுப்பட்டு வேலை செய்வீங்க.
கண்டிப்பாக தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு கண்டிப்பான முறையில் எங்களுடைய கட்டுப்பாடு.
சுருக்கமாக சொன்னால் பதவி நான் ஆசைப்படல, பதவி உங்களை தேடி தலைவர் கொடுத்தா அதுக்கு உண்டான வேலையை செய்வீன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, இன்றைக்கி வரைக்கும் வந்து எங்கள் தலைவரை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறோம். நாங்கள் யாருமே பதவின்னு அவர்கிட்ட போய் நின்றதில்லை. அவரும் இப்போ போய் ஒரு ஆளுங்கட்சியிலையும் சரி எதிர்கட்சியிலையும் சரி எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுங்க அப்படி கொடுங்கன்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு என்ன இது வருதோ அதை நாங்கள் அரவணைச்சு போகிறது தான் எங்களுடைய கொள்கை வந்து அனைத்து மக்கள் மத்தியில் எங்களுடைய சேவைகள் இப்போ இருக்கணுன்றது தான். அதை தான் எங்களோட தலைவர் என்ன சொல்லி வர்றாருன்னா, ஒவ்வொரு இதுலேயும் ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு அன்னதானம் போடுங்க, சாப்பாடு போடுங்க, முதல்ல சாப்பாடு. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் தலைவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் ஒரு அன்னதான சக்கரவர்த்தின்ற பேர் எடுத்திருக்காரு. அது மாதிரி தான் நாங்களும் இன்றைக்கி வரைக்கும் அன்னதானம், அவர் என்ன கொள்கையோ அந்த கொள்கையில் மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
அன்னதானம் அன்னதானம் சொல்கிறீங்களே, எப்படி டெய்லி வந்து இப்போ விஜயகாந்த் சார்லாம் கேப்டன் சார்லாம் சாலிகிராமத்தில் அவர் சாப்பாடு போட்டே இருப்பார், யார் வந்தாலும் சாப்பாடு போட்டே இருப்பார்.
ம் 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 சரிங்க சரி.
அந்த மாதிரி அன்னதானமா இல்லை எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல. அன்னதானங்கிறது எப்படி பண்ணுறீங்க?
அதாவது அன்னதானம்ன்றது
இல்லை விசேஷத்துக்கு மட்டும் பண்ணுவீங்களா, இல்லை டெய்லி அந்த சப்போஸ் உங்கள் ஊருன்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் இருக்கிற மக்கள் டெய்லி செய்வீங்களா?
ஆ
என்ன மாதிரி அன்னதானம் அது?
இல்லை, இப்போ நாங்கள் போடுற அன்னதானங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர்த்துக்கு 20 பேர்த்துக்கு போடணும் அப்படின்ற விஷயங்கள் நாங்கள் பண்ணலை. டெய்லி ஒரு 10 பேர்த்துக்கு போடணும் 20 பேர்த்துக்கு போடணுன்ற விஷயங்கள் செய்யலை. நாங்கள் ஒரு எங்களுடைய தலைவர்கள் முன்னோர்கள் எங்களுடைய தலைவர்களுடைய நினைவு நாள், பிறந்த நாள், அனைத்து இதுகளையும் ஒரு வெட்டியாக வந்து ஆடம்பர செலவழிக்காமல் எங்களுடைய பங்குகளை நாங்கள் வந்து அதை ஒரு மக்களுக்கு சேரும் வகையில் அன்னதானங்களோ இலவசங்களோ இதை கொடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு விஷயமும் 1000 பேருக்கு 2000 பேருக்கு அப்படி தான் நாங்கள் பண்ணுறோம் எங்களுடைய இதுக்கு.
அதாவது விழா காலங்களில் மட்டும்
அதே மாதிரி எங்கள் தலைவரும் லட்சக்கணக்கான பேருக்கு தான் அவர் போட்டுக்கிட்டு வர்றார்.
நீங்கள் சொல்கிற ஒரு விழா காலங்கள், ஒரு தலைவர் பிறந்த நாள், பெரும்பாலான விழாக்காலம் மட்டும் நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. விழா காலங்கள் ஒரு மக்களுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு விபத்து ஏற்படுகிறது. இப்போ கூட தூத்துக்குடி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் தென்மண்டலத்தில் இருந்து நாங்கள் எல்லாரும் எல்லா மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் அணைச்சிக்கிட்டு நாங்கள் போய் மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி எங்கள் தலைவர் எங்களுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு வந்துட்டார். எங்களுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு வந்து இரவும் பகலுமா 2 நாள் 3 நாள் அங்கே தங்கி ஒவ்வொரு கிராமங்களும் இரவும் பகலுமா எங்கள் சமுதாய மக்கள் மட்டுமின்றி அனைத்து சமுதாய மக்களையும் நாங்கள் குறிப்பிட்டு எங்கள் சமுதாய மக்களை தேடியெல்லாம் நாங்கள் போகலை. எல்லா சமுதாய மக்களையும் ஒரு பார்வையில் பார்த்து தான் எல்லாருக்கும் அவங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை அனைத்தையும் நாங்கள் மக்களுக்கு போய் செஞ்சோம். இது எங்கள் தலைவர் இரவும் பகலும் அங்கே இருந்தாங்க. அங்கே இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்தோம். எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் அனைத்து மக்களையும் அரவணைச்சு தான் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் அரவணைச்சு தான் எல்லா இதையுமே வழிநடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அதுதான் உண்மையான நிகழ்வு. இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களில் நடக்கிற அந்த பாதிப்பை பொறுத்து அந்த இடத்துல என்ன செய்யணும், அதுக்கு நாங்கள் முதல்ல அரசு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் போயிடுறோம்.
அரசுக்கு முன்னாடி நாங்களும் போயிடுறோம். அரசு செய்கிறது அவங்க டோட்டலாக செய்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் பாதிக்கப்படுற ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுடைய அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய கட்சி விரிஞ்சு கிடக்கு. அதில் எல்லா இடத்துலையுமே எல்லாருமே முதல் ஆளாக போய் நின்றுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் அது நடத்திக்கிட்டு வரோம்.
இப்போ உங்கள் தலைவர் உங்கள் கட்சி வந்து admk dmkன்னு கூட்டணி வைக்கும்போது சீட்டு வாங்குறாரு, ஆனால் தோந்துறாரு. என்றைக்கா நம்ம ஜெயிக்க முடியலன்னு ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்துதா? நம்ம கட்சிக்காக ஒரு சீட்டு கொடுக்கும்போது நம்ம தொடர்ந்து தோக்குறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏதாவது ஃபீலை ஏற்படுத்திச்சா என்னது?
இல்லை, எங்களுடைய வேலைகளை நாங்கள் முழுமையாக பண்ணிக்கிட்டு வர்றோம். எங்களுடைய வேலைகள் எங்களுக்கு சீட்டு ஒதுக்குறவங்க எங்களுடைய சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி, நாங்கள் எந்த பகுதியில் வசிக்கிறோமோ அந்த பகுதியை தவிர்த்து எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத பகுதியில் சீட்டு கொடுக்குறீங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல கொடுக்குறீங்க. அந்த இடத்துல ஒரு கொடுக்குறீங்க. அப்போ நாங்கள் வந்து அதை வந்து இங்கே கொடு அங்கே கொடுன்னு நாங்கள் கேட்கல. எங்களுக்கு எங்கே கொடுக்குறீங்களோ அங்கே வந்து எங்களுடைய வேலைகளை முழுமையாக நாங்கள் செய்கிறோம். அது மக்களுடைய தீர்ப்பு என்னவோ அதை நாங்கள் மனதார ஏற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு வர்றோம் நாங்கள்.
வர பாராளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வைக்க போகிறீங்க?
அது வந்து எங்கள் கட்சியுடைய மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாரோ அவருடைய முடிவு பிரகாரம் நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கோம் எல்லாரும்.
அந்த கூட்டணி பற்றி உங்களுக்கு எது இது வரைக்கும் தலைவர் பேசலையா உங்கள்கிட்ட?
அதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் எங்கள் தலைவர் வந்து முக்கிய மாநில நிர்வாகிகளோட கலந்து ஆலோசித்து விரைவில் அறிவிப்பார்.
உங்களுடைய அரசு இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களை பற்றியும் உங்கள் தலைவரை பற்றியும் ஒரு அரசியல் விஷயத்தை தெளிவாக அழகாக எடுத்து வச்சுருக்கீங்க. Accharam TV நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
முதல்ல Accharam TV நேயர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயம், வர 2024க்கான பாராளுமன்ற தேர்தல் வருது. அதில் அனைத்து பொதுமக்களும் நம்மளோட உரிமையை விட்டு கொடுக்காம நம்மளோட ஓட்டு வங்கியை 100% போய் அனைவரும் செலுத்தணும். இது நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய கடமை. இதை வந்து எதுக்காகவும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. எந்த அரசியலில் இருந்தாலும் சரி, நம்மளோட ஓட்டு உரிமையை கொண்டு போய் செலுத்திடுங்க. 100% முழுமையான தேர்தலை நம்ம எல்லா அனைவரும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தென்மண்டல தலைவர் Kushi Senthil அவருடன் பேட்டி கேட்டோம். எல்லோரும் ரசித்து பார்த்ததற்கு நன்றி.